Welcome to gift home. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த அருமையான கால வேலைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்தலாம். நீங்கள் அதிகமாக நேசிக்கிற அன்புள்ள பரம பிதாவே, இந்த அருமையான கால வேலை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை இரவு முழுவதும் கண்மணி போல் பாதுகாத்து எந்தவித பிரச்சனைகளோ எந்தவித ஆபத்துகளோ இல்லாதபடி பாதுகாத்தீங்க, அதுக்காக நன்றி. இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்த்த சிலாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். மீ பிரேசு கிறிஸ்துவின் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். இப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சிறிய வேத பகுதியை பார்க்கலாம். அதாவது நம்ம எல்லாமே காலங்காலமாக நம்ம என்ன பண்ணியிருப்போம், பார்த்துக்கின்னு தான் இருக்கிறோம். என்னது, ஆதி ஆகமத்திலிருந்து எல்லாத்தையும் நான் சிறு வேலையிலேருந்து நான் தியானிக்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ வந்து நான் படித்து புரிஞ்சுக்கின விஷயங்களில் ஒரு மூன்று அதிகாரத்தை நான் படித்தேன். ஸோ மூன்று அதிகாரம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா, தேவன் வந்துட்டு அங்கே எப்படிலாம், நான் நேற்றைய தினத்தில் போட்ட வீடியோவை யாருன்னா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மன்னிப்பை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஸோ வந்து ஆதாம் காலத்திலே வந்து தேவன் வந்து மன்னிச்சிருக்கிறாரு. எப்படி மன்னிச்சாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்துருப்போம். ஆதாம் வந்து ஒவ்வொரு செடிக்கு, மரத்துக்கு, விலங்குக்கு என்னென்ன பேர் வச்சாரோ அந்த பேர் தான் வந்து என்னாச்சு, இன்னி வரைக்கும் நம்ம கூப்பிட்டுன்னு இருக்கிறோம். நீங்கள் யாருன்னா ஒருத்தராவது சொல்ல முடியுமா? அதாவது ஒரு விலங்குக்கு இவங்க பேர் வச்சாங்க, ஒரு செடிக்கு இவங்க பேர் வச்சாங்கன்னு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் வந்து நான் சொல்ல முடியும். ஏன்னா வேத வாக்கியத்தில் வந்து தெளிவாக கொடுத்துருக்குது. அவர் ஆதாம் என்னென்ன பேர் வச்சாரோ அந்த பேர் தான் இன்னி வரைக்கும் நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஸோ வந்துட்டு இதை ஆதி காலத்தில் வச்சாங்க, ஆதி காலத்தில் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருக்கலாம். பட் பைபிளில் சொல்லியிருக்குது. ஸோ வந்து அவர் என்னென்ன பேர் வச்சாரோ அந்த பேரை தான் நம்ம பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஸோ வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம், நிறைய செடிகள்லாம் நம்ம பார்க்குறீங்க இல்லைங்களே. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மரம், செடி, கொடி எல்லாத்தையும் இருக்குது. அப்போது ஒரு ஏதேன் தோட்டத்தை வந்து கடவுள் படைக்கிறார் என்ற விஷயத்தை வந்து நம்ம எல்லோரும் தென்னம் தெளிவாக நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த தோட்டத்திலே வந்து நன்மை தீ தீமை அறியத்தக்க ஒரு கனியை வந்து பார்க்க படைச்சிருக்கிறாரு. ஏன் நீங்கள் கேட்கலாம், ஏன்னா கடவுள் தானே, நன்மை தீமை ஏன் அறிக்கணும், ஏன்னா அவங்க சாப்பிட்ருவாங்கன்னு தெரியும், ஏன் படைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கேள்வி கேட்கலாம் இல்லையா? ஸோ நிறைய கிறிஸ்துவ மக்களாகிய நம்மளும் என்ன பண்ணுறோம், அந்த கேள்வி எழும்பும். ஸோ வந்து கர்த்தர் வந்து எல்லாத்தையும் தான் படைச்சார். ஸோ வந்து அப்படி இருக்கும்போது அந்த ஏவாள்கிட்ட வந்து கடவுள் கேட்குறாரு, நீ ஏன் அந்த கனியை சாப்பிட்ட அப்படின்னு. அதுக்கு ஏவாள் சொல்கிறாங்க, வஞ்சித்து தாங்க, அந்த என்ன பண்ண வஞ்சித்து என்ன சாப்பிட வச்சிச்சு அந்த பாம்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்படி தான் கிறிஸ்துவ கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சிலவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோ இல்லை ஃபேமிலியோ ஒரு சிலவங்களும் நம்மளை ஏமாற்றும் போது வந்து வஞ்சித்து தான் ஏமாற்றுவாங்க. அப்படி தான் சாத்தானான வந்து தந்திரமாக வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும், இப்போ குடும்ப ப்ரேயர் நடக்கும், அந்த இடத்துல வஞ்சித்து அந்த இடத்துல வேற ஒரு பிளான் வச்சுருவாங்க. ஸோ நிறைய பிரச்சனை இல்லைன்னா வஞ்சித்து தான். அதுபோல் தான் வந்து சாத்தான் வந்து வஞ்சித்து தான் வந்து ஏவாளை ஏமாத்துறாங்க. ஸோ ஏமாற்றும் போது அப்போது ஏவாள் சொல்கிறாங்க, என்னை வஞ்சித்து ஏமாற்றிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு ட்ரெஸ் இல்லாத போது அவங்களுக்கு முன்னாடி தெரியாது. ஆனால் அந்த கனியை சாப்பிட்டு மனைவி சாப்பிட்டு கணவருக்கு கொடுத்தாங்க. ஸோ வந்து அந்த பங்குல வந்து கணவருக்கும் அந்த பங்கு வந்துடுச்சு. ஸோ ரெண்டு பேரும் அந்த பாவம் செய்கிறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு தெரியுது நம்ம ட்ரெஸ் இல்லாத இருக்கிறோன்னு சொல்லிட்டு ஒளியிறாங்க கடவுள் வரும்போது. ஸோ வந்து நம்ம அந்த ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நான் தியானிக்கிறேன் பாருங்கள். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை மேல் ஆனால் இப்பொழுது அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கும்படிக்கு செய்வே செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை மண் பயன்படுத்தி தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்தில் இருந்து அனுப்பிவிட்டார். இப்போ நம்ம பார்க்குறோம், ஏன்னா அவன் நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை சாப்பிட்டுட்டான்ல. ஸோ அவன் வந்து அவனை கடவுள் படைத்த நோக்கங்கள் என்ன? அவன் வந்து கடவுளை துதிக்கணும், ஆராதிக்கணுன்றதான் கடவுள் வந்து ஆதாம் ஏவாளை வந்து படைக்கிறார். ஆனால் வந்து பார்த்தோன்னா அந்த தோட்டத்திலேருந்து அனுப்புகிறாங்க. ஏன்னா ஏன்னா நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை சாப்பிட்டா இல்லை, பாவம் பண்ணிட்டான் இல்லை, அந்த பாவத்தை அனுபவிக்கணும். கணவருக்கு கொடுக்குற தண்டனை என்னன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேர்வை சிந்தி உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் அந்த முள்செடியில் விளையக்கூடிய அந்த பயிர் வகையில் நீ சாப்பிடுவே வேர்வை சிந்தின்னு சொல்லிட்டு கணவருக்கு கொடுக்குற தண்டனை. பெண்களாகிய பெண்களுக்கு என்ன சொல்லப்படுறாரு, ஏவாளுக்கு கர்ப்ப வேதனை பெறுவ, வலி அதிகமாக இருக்கும், மிகுதியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நிறைய பேர் நினைக்கலாம், இப்போ வந்து எல்லாம் கர்ப்ப வேதனை பெறுறாங்க, இப்போ சிசரிங் பண்ணிடுறாங்க, சிம்பிளாக முடிஞ்சிடுது. அதெல்லாம் இல்லை. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணாலும் வலி இருக்குது இல்லை. ஸோ வந்து இந்த தண்டனையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும் கடவுள் வந்து அப்பயும் அவங்கள என்ன பண்ணலை, அவங்க வந்து சாத்தானுக்கு கீழ்ப்பணிஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணலை, கைவிடலை. அவங்க வந்து உடை இல்லாமல் இருக்கிறாங்க அந்த தோட்டத்தில். அந்த கனி சாப்பிட்ட உடனே உடனே இலையில அந்த துணியை ரெடி பண்ணி கடவுள் உடனே என்ன பண்ணுறாரு, கொடுக்குறாரு. ஸோ அந்த பாவத்தை பண்ணாலும் கடவுள் மன்னிக்கிறாருன்றதால அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மனம் திரும்பலை, அதை அந்த பாவத்தை செஞ்சுக்கினே தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படி தான் நம்மளும் இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து கடவுளே வந்து ஆதாம் ஏவாளை மன்னிச்சிட்டாரு. மன்னிச்சிட்டு அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை செஞ்சு கொடுக்குறாரு. ஏன்னா அது மன்னித்த உடனே நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நம்ம உடனே மற்றவங்களுக்கு நம்ம மன்னிக்கிறது இல்லை. ஒரு சின்ன தவறு செஞ்சாலோ ஆனால் கடவுள் படைத்த நோக்கத்தையே விட்டுட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தவறி போனாங்க. ஆனால் அப்படியாப்பட்ட காரியத்தை செய்ய யா- ஆதாம் ஏவாளையே கடவுள் மன்னித்து அவங்களுக்கு துணி தைச்சி கொடுக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த மூன்று வச ஆதி ஆதியாகமம் ஒன்று ரெண்டு மூணில் பார்க்கும்போது அப்படியாப்பட்ட காரியங்கள் இருக்கும்போது நம்மளும் மன்னிக்கிற குணம் நம்ம கையில் இருக்கணுன்றதை தான் வந்து நான் வந்து இந்த மூன்று அதிகார அதிகாரத்தில் நான் கற்று கற்றுக்கொண்டது. ஸோ தயவுக்குரிய அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் வந்து மன்னிக்கிற சுபாவத்தை வந்து நீங்கள் வையுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் மன்னிக்கிறதில்ல. ஏதோ தவறு மனிதராகி நம்ம வந்து என்ன தவறு செய்ய தானே செய்வோம். வஞ்சித்து பலவிதமான சூழ்நிலையில் பண ஆசை, பொருளாசை இதெல்லாம் கம்பல்சரி வந்து தான் ஆகும். ஸோ அதனால் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, அதை மன்னிக்கிறது இல்லை. அதனால் மற்ற தவறுகள் செய்கிறாங்க. ஸோ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒருவருக்கு ஒரு மன்னிங்க. மன்னிக்கிற விஷயத்தை வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு நாளும் கைவிடாது இருங்க. அதை தான் நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். இந்த அருமையான வசனத்தை கொடுத்திருக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்புள்ள பரமபிதாவே, இந்த அருமையான கால வேளை கொடுத்திருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் கொடுத்த இந்த வசனத்திற்காக நன்றி. நீங்கள் ஆண்டவரே சொல்லியிருக்கிறீங்க, எப்படி அங்கே ஆதாம் ஏவாளை மன்னித்து ஆண்டவரே அவருக்கு தேவையான அந்த உடையை செஞ்சு கொடுத்தீங்க. ஆனால் நீங்கள் அவங்கள கைவிடாமல் இருந்தீங்க. ஆனால் அந்த தோட்டத்தை விட்டு மாத்திரம்தான் நீங்கள் துரத்துறீங்க. ஆனால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவரை நீங்கள் பாதுகாத்து கொண்டீங்க. அதுபோல் ஆண்டவரே நாங்கள் ஒருவருக்கு ஒரு மன்னிக்கிற அந்த சுபாவத்தை உம்மிடத்தில் நாங்கள் கற்றுக்கொள்ள ஆண்டவரே இந்த ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் பார்த்தது போல் நாங்கள் மன்னித்து ஆண்டவரே நீங்கள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் தேவைகளை சந்தித்து உதவி செய்ய ஆண்டவரே எங்கள் மனப்பான்மையை தாருங்க. நீங்களே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all. ஏன்னா நான் வந்துட்டு காலையில் வந்து எப்பயுமே இந்த மலைப்பகுதியில் வருவேன். பாருங்கள், இதுதான் வந்து மலை. நிறைய ஆப்பிள் மரங்கள், எல்லா மரமும் இங்கே இருக்குது. ஏணி போட்டு பறிக்கிறதுக்கு ஏணி வச்சுருக்கிறாங்க. பேரிக்கான்னு சொல்லுவாங்க, அந்த பழம் இருக்குது. நிறைய பழங்கள் இருக்குது. ஸோ வந்து நாங்கள் வந்து டெய்லியும் நான் இந்த பக்கம் வருவேன். சரி வந்து வீணாக டைம் வேஸ்ட் பண்ணுறோமே அப்படின்றதால தான் அந்த வேத வசனத்தை தியானிக்கிறேன். சரி, ஓகே, thank you, bye bye.